பெரிய நெசலூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பெரிய நெசலூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு சித்திரை மாத தேர் திருவிழா கடந்த மே மாதம் பதிமூணாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. சித்திரை மாத கடைசி புதன் நேற்று ஊரணி பொங்கல் உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து மாரியம்மனை வழிபட்டனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று மாலை நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கெடா வெட்டி திருஷ்டி கழிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து தேருக்கு பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதையடுத்து திரண்டிருந்த பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் முக்கிய வீதிகள் வழியாக வந்து பெரிய நெசலூர் கிராமத்தை சென்றடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அசம்பாவித சம்பவங்களை தடுக்கும் வகையில் Veppur police inspector Ramachandran, sub inspector Bhagyaraj ஆகியோர் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. உள்ளாட்சி முரசு செய்தி தொகுப்பு ஆசிரியர் ரிச்சர்ட் ஆனந்துடன் வேப்பூர் செய்தியாளர் வேலன்.
உங்கள் அனைவருக்கும் உங்க பாதம் வணங்கி ஒரு நீங்க இந்த அளவுக்கு அமைதியாக தேர் இழுத்து வரீங்க. இன்னும் இரண்டு மணி நேரம் செல்வதற்கு, மாரியம்மன் கோயில் செல்வதற்கு இரண்டு மணி நேரம் ஆகும். அதுவரையிலும் அனைவரும் பொறுமை காத்து ஒருத்தருக்கு ஒருவர் எந்தவித மனக்கசப்பும் இல்லாமல் இது வந்து ஊர் கூடி தேர் எடுப்போம், ஒன்று கூடி முடிவெடுப்போம், ஒன்று கூடி முடிவெடுத்து ஊர் கூடி இன்னைக்கு தேர் இழுக்கிறோம்.
பாரதி என்ன பாரதி பாரதி.